Thaiveedu, September இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. கவிதை அறிந்த தமிழறிஞர் எஸ். வையாபுரிப்பிள்ளை. எழுதியவர் சு. வேணுகோபால். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வாக்கில் ஆராய்ச்சி உரை தொகுதி நூலுடன் தமிழ் திறனாய்வு துறையில் வையாபுரிப்பிள்ளை வந்தார் என்றாலும் கவிதை குறித்த தேர்ந்த கண்ணோட்டம் உடையவராகவும் இருந்தமைக்கு சான்றுகள் இருக்கின்றன. சொற்களை உயிரோட்டமாக கையாளத் தெரிந்தவனே கவிஞனின் தகுதியை பெறுவான் என்று தன் எண்ணத்தை கம்பனை காட்டி முன்வைத்திருக்கிறார். சொல்லூற்றை நாடுதல். இடத்திற்கேற்ப செய்யுளின் கதிக்கேற்ப சொற்கள் யாதொரு தட்டுத்தடையுமின்றி விரைந்து வந்து உதவும் நிலையே சொல்வளம். எடுத்துக்கொண்ட சுவைக்கு தக்கபடியாகவும் சொற்கள் அமைதல் வேண்டும். இலக்கிய வழக்கிலும் உலக வழக்கிலும் உள்ள எல்லா சொற்களுக்கும் உயிருண்டு, வாழ்க்கையுண்டு, வாழ்க்கை சரித்திரமும் உண்டு. பண்டை இலக்கியங்களிலே நிரம்பிய பயிற்சியும் தன் காலத்து வழங்கும் மொழி பற்றிய மிக ஆழ்ந்த அனுபவமும் தனது ஆன்மாவோடு ஒன்றி கலந்துவிட்ட நிரம்பிய தமிழுணர்ச்சியும் இருக்கும் கவிஞனுக்குத்தான் சொற்களின் உயிர்த்துவம் நன்கு புலப்படும். இவ்வகையான சிறந்த ஒரு கவிஞன் மனக்கண் முன்னே தோன்றி தம்மை தாமே ஏவல் கேட்டு நிற்கும். இங்கனம் தோன்றும் ஒரு சொல்லுக்கு அதன் பரியாய சொல் வேறு எதுவும் சமமாக மாட்டாது. ஆதலால் அச்சொல்லுக்கு பதிலாக வேறு சொல் அடைக்க முடியாது. கம்பன் இப்படிப்பட்ட சொல்வளம் படைத்தவன். இந்த கவிச்சிந்தனையை வையாபுரிப்பிள்ளை ஆனந்தவர்த்தனாரின் வந்தியாலோகாவிலிருந்து உள்வாங்கி இருப்பதை வி. அரசு காட்டுகிறார். இந்நூலை தொனி விளக்கு எனும் பெயரில் மொழிபெயர்த்த பி எஸ் சுப்பிரமணிய சாஸ்திரியார் அந்நூலில் காணப்படும் பரிகார செய்யுள், அதாவது முன்னர் கூறியதை சிறிது புதிய செய்திகளோடு கூறுதல் ஒன்றை பின்வருமாறு மொழியாக்கம் செய்துள்ளார். விருப்பில் பொருளை நினைப்பிக்குஞ் சொற்களை வழங்கின் அழகின்மை பெறுமாவது போல். விருப்புணப் பொருளை நினைப்பிக்குஞ் சொற்களை வழங்கினழகு பெறுமே திண்ணம் சொற்களே தொனியினையுருவந்த போதிலும் சொல்லுவராங்கெங்கும் அழகு உண்டென. பேரழகுற்ற அணிகலன் ஒன்றான் காரிகை விளங்குதல் போன்று நற்கவையின் வாக்கும் விளக்குறுஞ் சொற்றேர்ந்து தொனியால். சமசுகிருத திறனாய்வு மரபை பேராசிரியர் தம் வயப்படுத்திக் கொண்டிருப்பதை கம்பனின் கவிச்சித்திரம் பற்றி பேசும் இடங்களில் காணலாம். கம்பனின் சொல்லாற்றலை அளவுகோலாக கொண்டு பிற கவிஞர்களை மதிப்பிட்டிருக்கிறார். கவிதையின் உயிர்நிலை செய்யுளோசை என்று சொன்னால் அது தவறாகாது. இவ்வகை செய்யுள் ஓசைகள் மேற்கொள்ளும் மிக பல. ஒரு சில நம் ஆன்மாவை தூண்டி சிலிர்த்து செல்லுமாறு செய்கின்றன. வேறு சில நம் மனதை தாக்கி இடித்து தகர்த்து விடுகின்றன. சில மிருதுவாய் நடனமிடுகின்றன. சில மெல்லென விரைவாக செல்கின்றன. சில துள்ளி குதித்து வருகின்றன. சில சாவதானமாக அகன்ற நெற்றியில் கௌரவமாக செல்கின்றன. இங்கே குதித்தன போல எத்தனையோ வகைகளில் ஓசை விகற்பங்கள் நிகழுகின்றன. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களின் பாரதி குறித்த பாடல் சொல்லுக்கு சொல் அழகு ஏறுமே அடா என்று எடுத்து கூறுகிறார். துள்ளும் மறியைப் போல துள்ளுமே அடா, கல்லும் கனிந்து கனியாகுமே அடா, பசுங்கன்றும் பால் உண்டிடாது கேட்டுமே அடா, அலை மேலே அலை வந்து மோதுமே அடா, அலை அழகான முத்தை அள்ளி கொட்டுமே அடா, மலை மேலே மலை வளர்ந்தோங்குமே அடா, அதை வளங்கள் அடர்ந்து படர்ந்து சூழுமே அடா. வையாபுரி பிள்ளை கவிதை குறித்து விளக்கும் இடங்களில் திறனாய்வு அடிப்படையான அமைப்பும் தொழிலும் கவிதையில் செயற்படுவதை தெளிவுபடுத்துவதை உணரலாம். கவிஞன் சொற்களுக்கு தர வேண்டிய முக்கியத்துவத்தை பேராசிரியர் அழுத்தி கூறுவதற்கு அவர் சொல்லாராய்ச்சியின் ஆழங்கால் பதித்து செயற்பட்டதை வி. அரசு சுட்டிக்காட்டுகிறார். புதிய போக்கை அவதானித்தல். ரொமான்டிசம் எனும் புனைவியல் தம்மை பிரெஞ்சு புரட்சியை தொடர்ந்து ஐரோப்பிய உலகில் பெரும்பங்கு செலுத்தியது. இது பின்னர் ஒரு திறனாய்வு போக்காக வடிவம் பெற்றது. தமிழ்ச் சூழலிலும் கம்பன் பற்றிய எதிர்ப்பு உருப்பெற்ற சூழலில் அதற்கு மாற்றாக கம்பனின் கற்பனை உலகம் பெரிதும் விதந்து பேசப்பட்டது. அதில் பேராசிரியர் பங்கு விரிவானது. இச்சூழலில்தான் கவிதை பற்றிய வரையறையை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. கவிதை உலக உண்மைகளை காட்டிலும் பாவனா சக்தியின் இயல்புகளையே பெரும்பாலும் மேற்கொள்ள வேண்டும். அது பூமியில் காலை ஏற்றி நடவாதபடி மேலாக பறந்து செல்லுதல் வேண்டும். பொருளை வியாக்கியானம் செய்யாதபடி தெய்வ ஆவேசத்தால் குறி சொல்வது போல் அமைந்திருத்தல் வேண்டும். பொருள்களை விளக்குவதைக் காட்டிலும் அவற்றின் மீது ஒளி பரவவிட்டு அவை தாமாகவே விளக்கமுற செய்தல் வேண்டும். புற உலகத்தில் வெளிப்படையாக உள்ள பொருள்களோடு அமையாதபடி ஆன்ம உலகில் அது சஞ்சரித்தல் வேண்டும். நிலையற்ற பொருள்களோடு நின்றுவிடாதபடி நிலையாயுள்ள பொருள்களை பற்றியும் அது நிகழ்தல் வேண்டும். இங்ஙனம் கூறிய அளவில் இதுவும் கவிதையை பற்றிய கவிதையல்லவா என்று தோன்றும். அறிவு நெறி நின்றும் விலகி பைத்திய நெறியில் நின்றதன் விளைவு என்றும் இது தோன்றலாம். கம்பன் பித்தர் சொன்னவும் பேதையர் சொன்னவும் பித்தர் சொன்னவும் பின்னப் பெறுபவோ என்று கூறியது நமது நினைவிற்கு வரலாம். கவிதை பற்றிய வையாபுரி பிள்ளையின் இந்த பார்வை இரண்டு விதங்களில் முக்கியத்துவமானதாகின்றது. ஒன்று, பித்தேறிய நிலையில் பாரதி படைத்த ஊழிக்கூத்து, அக்கினி குஞ்சு போன்ற பாடல்களை அறிவின் தளத்திலும் யதார்த்த தளத்திலும் நிறுத்தி பார்க்காமல் அக்கவிதைகள் மூலம் மானிட இதயத்தில் எழுப்பப்படும் பேருணர்வை அடையாளம் கண்டு சொல்வதற்கு ஒரு சிறப்பை தருகிறது. இரண்டாவதாக, செய்யுள் வடிவினுள் இயங்கி வந்த கவிதை, அதாவது கதை சொல்லல் மரபையும் ஏற்றுக்கொண்டு வந்த கவிதை, அந்த கதை சொல்லல் மரபிலிருந்து விலகி கவிதையாக மட்டுமே இயங்க வேண்டும் என்ற பார்வை வெளிப்படுவதையும் காணலாம்.
இது வ வே சு ஐயரின் கவிக்கொள்கையிலிருந்தும் விலகி வேறு தளத்தில் நின்று பயணத்தை தொடங்குவதாக கருதலாம். பாரதியின் பாஞ்சாலி சபதம் குயில் பாட்டில் கதையின் இழை இருந்தாலும் பிற கவிதைகளில் கதையின் இழை விடுபட்டு கவிதையாகவே மலர்ந்ததை இவ்விடத்தில் நினைவு கூறலாம். நா. பிச்சமூர்த்தி, புதுமை பித்தன், கு ப ரா தொடங்கிய புதுக்கவிதைக்கு வையாபுரி பிள்ளையின் கவிக்கொள்கை முற்றிலும் பொருந்தி போவதை சுட்டலாம். வ வே சு ஐயர் மேலான இலக்கியத்தின் தன்மை என்பது அதனுள் வெளிப்படும் பேருணர்ச்சி என்கிறார். வையாபுரி பிள்ளை அது வெளிப்படுத்தும் உலக பொதுமையின் குணத்தில் அமைந்திருக்கிறது என்கிறார். இத்துடன் அறிவார்ந்த சொல்லையும் பயன்படுத்துகிறார். இலக்கியத்தின் முக்கிய இயல்புகள் கலையழகு, குறிப்பாற்றல் என்ற இரண்டும், இதனால் இலக்கியத்திற்கு நிலைபேறுடைமை மூன்றாவது சிறப்பியல்பு என்கிறார். இந்த நிலைபேறுடைமைக்கு அளவுகோலாக உரைக்கல்லாக இலக்கியத்தின் உலக பொதுமை அல்லது அகிலத்துவம், அதாவது மக்கள் இனத்துடன் பெரும்பாலானவருக்கு பொதுவாயுள்ள ஆவல்களுக்கு இடம் உலக பொதுமையாயுள்ள ஆசாபாசங்களை குறிப்பது ஆகிய தன்மைகளை அடக்கியிருக்க வேண்டும். அதோடு ஆசிரியரது ஆன்மாவிற்கே தனித்து உரிய ஒரு சிறப்பு இயல்பான அவரது நடை, அதாவது ஆசிரியரது ஆன்ம குணங்களை வெளிக்காட்டும் ஒரு மொழிப்பாங்கு இருக்க வேண்டும் என்கிறார். சிலப்பதிகாரத்திற்கு அடியாருக்கு நல்லார் எழுதியுள்ள உரையை பற்றி அவரது உரையில் தமிழ் உணர்ச்சி, இசை, கூத்து பற்றி உணர்ச்சியில் அணிகளின் இயல்பு விளக்கம், சில சொற்களின் நயம் எடுத்துக்காட்டல் ஆகியவைதான் எடுத்துக்காட்டப்பட்டு இருக்கிறதே தவிர இவைகளுக்கு மேலாக உள்ள இலக்கிய நயம், கவிதை நயம் அவரால் சிறிதும் புலப்படுத்தப்படவில்லை என்று கூறியதுடன் முக்காலத்தே இவ்வகை நயங்களை உரைக்காரர்கள் எடுத்துக்காட்டும் வழிகளும் இல்லை என்றும் நூலிலுள்ள கொள்கைகளையும் நோக்கங்களையும் நியதிகளையும் இலக்கணங்களையும் அணிகளையும் எடுத்துக்காட்டுதலே தமது முக்கிய கடமையாக கொண்டன என்று உரையாசிரியரின் திறனாய்வுகளை பகுத்து ஆராய்ந்து விமர்சனம் செய்கிறார். கம்பனிடம் சொல்வளம், செய்யுள் வளம், மனோபாவனையின் வளம் ஆகிய மூன்றும் அமைந்திருந்த தன்மையால் தான் அவர் கவிச்சக்கரவர்த்தியாகிறார் என்று குறிப்பிடுகிறார் வையாபுரி பிள்ளை. வையாபுரி பிள்ளையின் திறனாய்வில் உருவமும் உள்ளடக்கமும் பொருந்தி ஒரு ஆழமான அனுபவத்தை கொண்டு வரும் பாங்கை ஆராய்கிறார். இப்பண்பு மற்ற புலமையாளரிடம் இல்லாதது ஆகும். கம்பனது கருத்தின் இசை செய்யுளின் கதியாக உருவெடுத்து வெளிவந்து ஒழுகுகின்றது என்றே கொள்ள வேண்டும். முக்கியமான கட்டங்களுக்கு தக்கபடியும் அங்கு கூற வேண்டும். கருத்துக்களுக்கு தக்கபடியும் செய்யுளின் வகைகள் தாமாகவே மாறுவது போல் மாறிவிடுகின்றன. மனோபாவனையின் வளம் என்பதை விளக்கும் போது உவமை முதலிய நயங்களையும் பல்வேறு கட்டங்களின் வருணனை திறத்தையும் இரண்டு பாத்திரங்கள் சந்திக்கும் இடத்து நிகழும் நிகழ்ச்சியை பற்றிய வருணனையில் கம்பனின் ஆற்றலையும் புலப்படுத்திவிட்டு இவ்வருணனைகள் ஒருபுறம் இருக்க, கம்பன் கதையை நிகழ்த்தும் போது நிகழும் மனோபாவனையும் மிகவும் வியக்கத்தக்கதாயுள்ளது. வேகமாக செல்ல வேண்டுமிடங்களில் வேகமாக செல்கிறது, சுருங்கச் செல்ல வேண்டுமிடங்களில் சுருங்கி செல்கிறது, ஆற அமர மெல்ல செல்ல வேண்டுமிடங்களில் மெல்ல செல்கிறது என்று கம்பனின் நடை ஓட்டத்தை பாராட்டுகிறார். பின்னர் கம்பர் தமது பாத்திரங்களை அமைத்துள்ள பெருந்திறத்தையும் கம்பனின் நாடகத் திறமையையும் எடுத்துக்காட்டி, இறுதி வரை யாதொரு சொல்லும் செயலுமற்று மௌன பாத்திரமாக இருந்த சத்துருக்கனான அவன் கூறிய இரண்டே செய்யுள்களால் கம்பன் ஒளிர்ந்து விளங்க வைக்கிறான் என்று சான்றும் தருகிறார். இவ்வகையில் படைப்பாக்க நுட்பங்களை அறிந்த, இலக்கியத்தின் பயனறிந்த திறனாய்வாளராக வையாபுரி பிள்ளை வெளிப்பட்டிருக்கிறார். கவிஞனைப் போலவே கவிதா உணர்ச்சியை கண்டுணரும் மனலயம் கொண்டவராலேயே கவிதை சுடர்விடும் என்றும் கூறியிருக்கிறார். சிறந்த கவித்துவ நலம் படைத்தவன் தனது இதயத்தினின்றும் உணர்ச்சி ததும்ப தோன்றிய கவிதையின் இன்பத்தை பிறர் அனுபவிக்க வேண்டுமென்றே கருதுவான். உண்மை கவிதையின் பயன் இன்ப உணர்ச்சியின்றி பிரிதல்ல என்பதை உணர்ந்து எடுத்துரைப்பான் என்கிறார். எஸ் வையாபுரி பிள்ளையே கவிதையின் குணமறிந்த ஒரு தமிழறிஞர். பாரதியின் கரும்பு தோட்டத்திலே அவர் கால்களும் கைகளும் சோர்ந்து விழும்படி வருந்துகின்றனரே, ஹிந்து மாதர்த்தம் நெஞ்சு கொதித்து கொதித்து மெய் சுருங்குகின்றனரே, அவர் துன்பத்தை நீக்க வழி இல்லையோ, ஒரு மருந்திதற்கில்லையோ, செக்கு மாடுகள் போலுழைத்து ஏங்குகின்றார் என்ற பாடல் குறித்து எல்லையற்ற சோகமும் எல்லையற்ற இதய தாபமும் கோபமும் ஒருங்கு புலப்படும் இச்செய்யுள் கேட்கும் நம்மையும் பிஜி தீவில் நிகழ்ந்த கொடுமையில் ஆழ்த்தி விடுகிறது என்கிறார். பாரதியை வையாபுரி பிள்ளை முதல் முதல் திருவனந்தபுரத்தில் பார்த்து பரவசமடைந்திருக்கிறார். சைவ பிரகாச சபையில் பேச வைக்க முயன்று தோற்று அவமானப்பட்டிருக்கிறார். பாரதி பாடி கேட்க வையாபுரி பிள்ளைக்கு ஆசை. துணிந்து சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே என்ற பாடலை பாடும்படி கேட்டிருக்கிறார். பாரதி கண்கள் மூடிக்கொண்டதும் ஒரு நிமிஷம் கண்கள் இமைக்குள் அலைகின்றன. முகத்திலே புதியதொரு பொலிவு. அன்பு ததும்பும் சரீரத்தில் பாடத் தொடங்கி பரவசமாகியிருக்கிறார். ஊழிக்கூத்து பாடலை பாடும்படி கேட்டிருக்கிறார். பாரதியின் முகத்திலே ஒரு துடிதுடிப்பு, சரீரம் முழுவதிலும் ஒரு வேகம். வெடிபடும் அண்டத்திடி பல தாளம் போட என்ற சொற்கள் கம்பீரத்தோடு வெளிவந்தன. ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு அடியும் அவரது ஆத்ம சக்தியினின்று பொருளும் ஆற்றலும் பெற்று எங்கள் மனக்கண் முன் கூத்தாடின. உலகம் தகர்வது, ஊழி முடிவது ஒவ்வொன்றும் கண்முன் நிகழ்வது போலவே இருந்தது. பாட்டின் பொருளோடு ஒன்றுபட்டு லயித்து அவர் பாடும்போது அவர் கண்கள் சுழன்றன, கருவிழிகள் மேலேறி மறையத் தொடங்கின. ஊழிக்கூத்தில் அகப்பட்டு விட்டோம் என்ற பீதி எங்களுக்குள்ளும் உண்டாயிற்று.
சங்கீதத்தின் ஆற்றலை நான் அன்று உணர்ந்தது போல் ஒரு நாளும் உணர்ந்ததில்லை என்று அந்த நிகழ்வை எழுதியிருக்கிறார். வையாபுரி பிள்ளை கவிதை அறிந்தவர் மட்டுமல்ல, அது எழுந்தாடும் பாவங்களையும் அறிந்தவர். உமர் கயாம் இயற்றிய ரூபாயத் பாடல்களை எட்வர்ட் ஃபிட்ஸ் ஜெரால்ட் செய்துள்ள ஆங்கில மொழிபெயர்ப்பினை அடியொற்றி தமிழ் மொழியில் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை மொழிபெயர்த்திருக்கின்றார். அதில் வெயிற்கேற்ற நிழலுண்டு என்ற மொழிபெயர்ப்பு பகுதி வெகு சிறப்பாக அமைந்த ஒன்று. இம்மொழிபெயர்ப்பு நூல் பற்றி வையாபுரி பிள்ளை மொழிபெயர்க்க எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு செய்யுளிலும் கவிமணியின் ஆன்மா பிரவேசித்து நின்று செய்யுட்கருத்தின் வடிவினை தானே மேற்கொண்டு புதிய சிருஷ்டியாக தோன்றியுள்ளது என்பதே உண்மை. இச்செய்யுட்களில் மொழிபெயர்ப்பு என்ற உணர்ச்சியே உண்டாவதில்லை. நமது நாட்டிலே நமது தாய்மொழி விருட்சத்திலே இயற்கையாய் காய்த்து விளைந்த சுவைப்பட கனிந்த கனிகள் என்று சொல்லத்தக்கனவாகவே உள்ளன. கவிமணி அதனை தழுவி இயற்றியதும் ஒரு நூதன சிருஷ்டியேயாம் என்று மொழிபெயர்ப்பில் நிகழ்ந்த கவியின் ரசவாதத்தை குறிப்பிடுகிறார். எஸ் வையாபுரி பிள்ளை இலக்கிய கால ஆராய்ச்சியில் தனித்த சிகரமாய் நின்றவர். பாடபேதங்களில் மிக சரியான சொற்களை கொண்டு செய்யுளை செழுமையாக்கியவர். தமிழ் இலக்கியத்தை வரலாற்றின் பின்புலத்தில் வைத்து ஆராய்ந்தவர். இந்த வரலாற்றின் பற்பல புள்ளிகளை தமிழ் பரப்பில் கண்டு சொன்னவர். தமிழ் பேரறிஞராக திகழ்ந்த எஸ் வையாபுரி பிள்ளையின் உள்ளத்தில் மிக அரிதான கவிமணமும் உயிர்த்துடிப்பும் இயங்கி இருக்கிறது என்பதை அறிய முடிகிறது. நன்றி.